கொலையை பண்ண வந்து சாமியார். மடங்கிற பேரில் நடக்கிறதெல்லாம் விபச்சாரமும் கொலைகளும் தான் அங்கே நடக்குதுங்கிறது தான் இது.
SSPL T10 பெரிய கேட்வே ஓபன் பண்ணியிருக்கு. Registrations are open, வாங்க விளையாடலாம்.
இன்னொன்று சொல்கிறாங்க, பௌர்ணமியில் டான்ஸ் எல்லாம் நடக்கிற ஒரு இடம், பிரமாதமான இடம், அங்கே என்னென்னமோ இருக்குது.
I know.
அங்கே பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு போகிறாரு, என்ன பண்ண முடியும்? யார் என்ன ஆக்ஷன் எடுக்க முடியும்?
நிர்வாகத்துடைய ஓனர் இருக்கார் இல்லையா, அவரு வந்து bjp யை சேர்ந்த எம்பியா இருக்காரு அப்படின்ற மாதிரி
முடிஞ்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இது செய்தி தான், அவ்வளோதான். இனிமேல் இதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ஒரு மடம் மாத்திரமா காஞ்சி மடத்தில் சங்கர் நாராயண கொலை நடக்கலையா? அங்கே போயிட்டீங்க அவ்வளோ தூரத்துக்கு. கற்பழிப்பே எப்படின்னா, கற்பழிச்சதை நான் கண்ணால் பார்த்தேன்னு 10 பேர் சொல்லி நடக்காது. அந்த பெண் சொல்லணும், ஆமாம் என்னை கற்பழிச்சான்னு சொன்னால் தான் கேஸ்.
வீட்டுல எங்க குடும்பத்திலயா கூட இருக்கட்டும், ஒரு இடத்துக்கு அனுப்பிச்சு வைக்கிறாங்க நம்பிக்கையா அப்படின்னா அது வந்து கோவில் தான்.
அது என்னம்மா பண்ணுறது? இப்போ உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பெண்ணு வந்து கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்ட ஒரு சிறுமி. கோயில் புனிதமான இடம், அங்கே தப்பு நடக்காதுன்னு நம்ம பார்த்தா கடைசியில் அங்கே தான் பண்ணாங்க. அந்த கேஸை எடுக்காதேன்னு சொல்லி போராட்டம் நடத்துறவங்க யார் தெரியுமா? அந்த பாஜக கட்சியை சேர்ந்த, ஆளுங்கட்சியை சேர்ந்த பாஜக எம்எல்ஏ அந்த குற்றவாளிகளை கைது பண்ணக்கூடாது ஊர்வலம்.
bjp அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இந்து மதத்துக்கு அதிகமா சப்போர்ட் பண்றோம், நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதே இந்து கோவில்ல தான் இந்து பெண்களை தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க இல்லையா?
கிறிஸ்தவ சர்ச்சுகளில் நடக்கவில்லையா, மசூதிகளில் நடக்கவில்லையா? அதுதான் பதில். ஆட்சி மாற்றம் நடந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆட்சி மாற்றம் ஆல்ரெடி நடந்திருக்கே சார், அதுலயுமே தான் இந்த செயல் நடந்துட்டு இருந்திருக்கே.
ஆட்சி மாற்றம் இருந்தாலும் அதிகாரிகளாகவும் தானே இருக்கும். அந்த அதிகார வர்க்கமோ அரசியல்வாதிகள் மத்தியிலேயோ ஏதோ ஒரு பிளவு வந்துருக்குது, அதனாலதான் அவங்க காட்டி கொடுத்துருக்காங்க. இல்லாட்டி இது வராமே.
காட்டி கொடுத்துட்டாங்க ஓகே, ஆனா ஏன் அவங்களை கைது இன்னும் பண்ணல? இப்ப இதே மாதிரி பல இடங்கள்ல இன்னும் நடந்துட்டு தான் இருக்கு.
ஆமா, சாமியார் மடம் ஒன்று இருந்தால் அங்கே இதெல்லாம் நடக்கத்தாமா செய்யும். அதை எதுவும் ஒன்றும் தவிர்க்கவே முடியாது. அங்கே நடக்கிறது அதுதான்.
வணக்கம் சார். சார், கர்நாடகால தர்மசாலால கிட்டத்தட்ட 1 இல்ல 2 இல்ல 100 பெண்களை வந்து கொலை செஞ்சிருக்காங்க. அந்த கோவில் ஊழியரே வந்து அதை முன் வந்து சொல்லியிருக்காங்க. சோ இந்த கருத்தை நீங்க முதல்ல எப்படி பாக்குறீங்க?
முதல்ல அதுக்கான ஆதாரங்கள் ஏதாவது இருக்குதான்னு பார்க்கணும். ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்களே ஒழிய அதுக்கு
ஆதாரங்கள் முழுசாவே கிடைச்சிருக்கே, எங்கெங்க என்ன மாதிரியான ஆதாரம் முழுசுமே சப்மிட் பண்ணியிருக்காங்கல்ல, ஆதாரம் இருக்கு.
கிடச்சிருக்கா? அப்படியா? அப்படின்னா அது அது அந்த காலத்துலேருந்து திராவிட இயக்கங்கள் சொன்னது தான். கோயிலுங்கிறது வந்து கொடியோர்களின் கூடாரமாக மாறி இருக்குதுங்கிறதா கலைஞர் அன்னைக்கு எழுதுறது ப்ரூவ் ஆகுது. அந்த ஒரு மடம் மாத்திரமா காஞ்சி மடத்தில் சங்கர் நாராயண கொலை நடக்கலையா?
அங்கே போயிட்டீங்க அவ்வளோ தூரத்துக்கு. இங்கே காஞ்சி ஜெயேந்திரன் உள்ள தள்ளினாங்களே, கொலகாரன் தான் தள்ளினாங்க. அப்புறம் இன்னொன்று சொல்கிறாங்க, பௌர்ணமியில் டான்ஸ் எல்லாம் நடக்கிற ஒரு இடம், பிரமாதமான இடம், அங்கே என்னென்னமோ இருக்குதுங்க, எதென்னமோ நடக்குதுங்க.
I know.
அங்கே பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு போகிறாரு, என்ன பண்ண முடியும்? யார் என்ன ஆக்ஷன் எடுக்க முடியும்? தர்மஸ்தலாவில் அந்த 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 மடத்தினுடைய அரசியல் செல்வாக்கு போயிடுச்சு, அதனால தான் அவங்க மாட்டிக்கிட்டாங்க. இருந்திருந்தாக்கா காவல்துறை அதை கண்டுகிட்டு இருந்திருக்காங்க.
கிட்டத்தட்ட இது வந்து இப்போ வந்து அவர் சொல்றது என்னமோ 100க்கு மேற்பட்டவங்கன்னு அவர் சொல்றாரு. அதாச்சும் குழந்தை ஸ்கூல் படிக்கிற குழந்தை யூனிஃபார்மோட பேக்கோட நான் புதைச்சிருக்கேன், எரிச்சிருக்கேன், எல்லாமே அவங்க சொன்னதுனால நான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா இதெல்லாம் வந்து 85ல இருந்தே நடந்துட்டு இருக்கிறதா சொல்றாங்க. அப்படி பார்க்க போனா 1 இல்ல 2 இல்ல 4000 பெண்களுக்கு மேல இதுல வந்து இறந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. இதை தாண்டி வட்டிக்கு விடுறாங்களா அவங்க. அந்த வட்டிக்கு விடாம அதுல ஏதாச்சும் ப்ராப்ளம் வருதுன்னா ஆண்களையும் அவங்க கொலை செஞ்சிருக்காங்க. ஸோ கோவில் அப்படின்ற ஒரு நிர்வாகம் மக்களுக்கு வந்து ஒரு ஆன்மீகம் அப்படிங்கிறத தாண்டி இந்த மாதிரியான ஒரு செயல்கள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க இல்லையா?
அதைத்தாம்மா அண்ணா வந்து அந்த காலத்தில் 1949 அண்ணா எழுதின வேலைக்காரி படமே அதுதானே கதை. மடாதிபதிகள்லாம் கொலகார பசங்கன்னு தானே எழுதின கதையாக தானே. கதாநாயகனுடைய தந்தை வந்து கொலை குற்றம் சாட்டப்படுகிறார், அவன் போராடுறான், கொலையை பண்ண வந்து சாமியார். படமே அதுதான். மடங்கிற பேர் நடக்கிறதெல்லாம் விபச்சாரமும் கொலைகளும் தான் அங்கே நடக்குதுங்கிறது தான் இது. பல ஆதாரங்கள் பல இதெல்லாம் இருக்குது. ஒரு சமயத்தில் வந்து கல்கிங்கிற ஒரு இதை வந்து இருந்தது, அதையும் அது மாதிரி தான். அப்புறம் வந்து பெரிய கல்கிங்கிறது அந்த ஒரு 80களில் 90களில் பெரிய விஷயமா இருந்தது. கல்கி பகவான் கல்கி பகவான் எங்கே பார்த்தாலும் பிரபல நடிகர்கள்லாம் கல்கி பகவான் பின்னாடி போட்டுட்டாங்க. அப்புறம் அவங்கள பற்றி பயங்கரமான இதெல்லாம் வந்து இன்றைக்கி எல்லாம் போயிடுச்சு, அந்த இதாக போயிடுச்சு. அது மாதிரி பல மடங்கள் மாட்டிக்கிட்டு இருக்குது. ஒரு ஒரு இதெல்லாம் லிங்கமெல்லாம் எடுக்கிற ஒரு சாமியார் இருந்தார், அவருக்கு அப்படி தான் கொலை குற்றமெல்லாம் சாட்டினாங்க. எந்த மடத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாலும் பின்னணியில் ஏதோ இருக்கும். இன்றைக்கி அந்த மடத்தினுடைய அரசியல் செல்வாக்கு போயிட்டதுனால இன்னைக்கு வெளியில் வருது. காஞ்சி மடம் கேஸ் எப்படி விழுந்து அரசியல் செல்வாக்கு போனதால தான் வெளியே வந்தது. ஆயிரக்கணக்கான குற்றச்சாட்டுகள் காஞ்சி மடத்து மேலே வச்சாங்க, யாரும் கிட்ட நெருங்க முடியலையே. ஜெயலலிதா கிட்ட முறைச்சிக்கிட்டதுனால தான் அந்த அம்மா வெளியே கொண்டு இல்லை. அரசியல் செல்வாக்கு போன அப்புறம் தான் நான் ஆக்ஷனை எடுத்தாங்க. அது ஒன்று அந்த மடத்துக்கிட்ட போக முடியல. அதே மாதிரி தான் இப்போ இன்றைக்கி அந்த கோயம்புத்தூரில் இருக்கிற இவர்கிட்ட பிரைம் மினிஸ்டர் அங்கே போகிறாருன்னு போது யார் என்ன பண்ண முடியும்?
அதே விஷயம் தான் சார் இங்கேயுமே நடந்திருக்கு. ஆக்சுவலி நிர்வாகத்துடைய ஓனர் இருக்கார் இல்லையா, அவரு வந்து bjp யை சேர்ந்த ஒரு எம்பியா இருக்காரு. அவங்க தம்பிங்க தான் இதை எடுத்து செஞ்சதாகவும் சொல்லப்படுது.
அப்போ ஒன்றும் பண்ண முடியாது,
அவர் இத்தனைக்கும் பிரைம் மினிஸ்டர் வந்து அவருடைய காலிலேயே விழுந்து கும்பிட்டு போவாரு அப்படிங்கிற மாதிரின்னு சொல்றாங்க.
முடிஞ்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இது செய்தி தான், அவ்வளோதான். இனிமேல் இதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்றும் இருக்காது.
இவ்வளோ நேரம் நடந்துமே நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. இத்தனை பேர் நம்ம பேசுறோம், அப்ப தொடர்ந்து இந்த மாதிரியான வேலைகள் நடந்துட்டு தான் இருக்கும்.
ஏன் வராதுமா, வரவே வராதுமா. கொஞ்சம் குறையும், கொஞ்சம் குறையும், அல்லது மீடியாவுக்கு வராது, அவ்வளோதான். மீடியாவுக்கு வரா பார்த்துக்குவாங்க.
கொஞ்சம் குறையும்.
இப்போ மீடியாவுக்கு தவிர தெரியாத தரமாக வந்துருச்சு. இனிமேல் மீடியாவுக்கு வராமல் பார்த்துக்கோ.
இப்ப அந்த ஊழியருடைய நிலைமை என்னவா இருக்கும்?
அவரை கும்பிட்டு கொட்டி தான், சாமி கும்பிட்டு கொட்டி தான், வேற என்ன சொல்லணும். அதனால தான் இவ்வளோ நாள் வரல. அல்லது இது இந்த மடத்துக்குள்ளாரையே சில பாலிடிக்ஸ் வந்து அவரை தூண்டி விட்டு சொல்கிறான்னு மீடியா விட்டுருக்கலாம். bjp க்குள்ளார ஏதோ ஒரு குழப்பம் இருந்திருக்கலாம். அந்த ரெண்டு ஃபேக்ஷன் இருந்திருக்கலாம். ஒருத்தர் ஒருத்தர் காட்டி கொடுத்துட்டு.
ஏன் அரசியல் தலைவர்கள் தமிழ்நாட்டிலேயே இதை பத்தி யாருமே பெருசா பேசல? bjp சார்ந்தவங்களா இருக்கட்டும், மத்தவங்களா இருக்கட்டும், ஏன் இதை பத்தி பேசல?
நம்ம ஊரில் நம்ம அதை வந்து பெருசாக எடுத்துக்கல. நம்ம ஊரில் கொஞ்சம் கண்ட்ரோல்டாக இருக்கிறோம். ஏமா அந்த கோயம்புத்தூரில் இருக்கிறதுக்கிட்ட நம்ம எப்படி போக முடியும்? 3%காரங்க ஒரு பத்திரிக்கையில் ஏதாவது வந்துருக்குதா பார்த்துருக்கீங்களா? எவ்வளோ பாதுகாப்பாக வச்சுருக்காங்க பார்த்தீங்கல்ல. பிரைம் மினிஸ்டர் ரெகுலராக வந்துட்டு போகிறாரு, அமித்ஷா ரெகுலராக வந்துட்டு போகிறாரு. அப்புறம் எப்படி இது இது பண்ண முடியும்? அதனால் அவங்க வர்றதுனால அந்த இது வந்து புனிதமாக இருக்குதுன்னு நம்ம நினைக்கலாம். பிரைம் மினிஸ்டர் வர்ற இடம் தப்பாக நடக்குமா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டு சொல்லுவாங்க.
அரசியல் அப்படிங்கிறத தாண்டி போலீஸ்மே இதுக்கு எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஏமா செல்வாக்குள்ள மனிதர்கிட்ட நம்ம ஏமா போய் இது பண்ணுறோம்? ரெண்டாவது புகார்கள் இப்போ தான் நம்ம வந்திருக்குது. புகார் வரா சங்கர் நாராயண கேஸில் வந்து புகார் வந்ததுக்கு பிறகு தான் ஆக்ஷன் எடுக்கணும்.
சரி சார், இப்ப இந்த அரசியல் வந்து bjp சார்ந்தவங்களா இருக்காங்க அப்படிங்கிறது கூட ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இது 85ல இருந்து நடந்துட்டு இருக்கு. போலீஸ் நிர்வாகம் அப்படிங்கிறது அதே மாதிரிதான் இருக்கு. ஆனா அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து மாறி மாறி தானே இருக்காங்க. அப்ப யாரு காதுக்குமே இந்த விஷயம் ஒரு போயிருக்காது. ஏன்னா அத்தனை பெண்கள் இறந்திருக்காங்க
புகார் கொடுக்குறவங்க எவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தவர்கிறத பொறுத்து தான் அந்த போலீஸ் ஆக்ஷன் இருக்கும். இப்போ கேடி ராகவன் வந்தது, ப்ளூ ஃபில்ம் வந்தது. அப்போ என்கிட்ட வந்து கேட்டாங்க, கேடி ராகவன் இப்படிலாம் படம் எடுத்து விட்ருக்காரு, அந்த ப்ளூ ஃபில்ம் இருக்கிற பெண்கள் யாராவது வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா? இல்லை. அப்புறம் எங்கே இருக்குது கேஸு? நீயே முந்திரி கொட்டையாடு வந்து கேட்குற, அவங்க சந்தோஷத்துக்கு படம் எடுத்து வச்சுக்கிட்டாங்க, அதை நீ எப்படி கேட்கலாம்? அந்த பெண்ணு யாராவது வந்து என்ன இந்த மாதிரி கட்டாயப்படுத்தி ப்ளூ ஃபில்ம் எடுத்துட்டாங்கன்னாக்கா அது அப்போ தான் வழக்கு. கற்பழிப்பே எப்படின்னா, கற்பழிச்சதை நான் கண்ணால் பார்த்தேன்னு 10 பேர் சொல்லி நடக்காது. அந்த பெண் சொல்லணும், ஆமாம் என்னை கற்பழிச்சான்னு சொன்னால் தான் கேஸ். பெண்ணே சொன்னால் கூட அதுக்கப்புறம் மருத்துவ பரிசோதனைலாம் பண்ணி தான் இது பண்ணும். இந்த மாதிரி பாலியல் வழக்குகள்லாம் வந்ததுன்னா அது அவ்வளோ சுலபத்தில் நிரூபிக்க முடியாது.
சார். ஆனா இந்த இடத்துல வந்து என்னன்னா, அந்த அதே கோவிலுக்கு கூட்ட கூட்டமா நிறைய பேர் போறாங்க, பாதி பேர் காணாம போறாங்க. இதை பத்தி வந்து ஒரு பெண்ணுடைய தாய் வந்து தன்னுடைய பொண்ணு இங்கதான் வந்தாங்க, மெடிக்கல் ஸ்டூடெண்ட் அவங்க வந்தாங்க, காணோம் அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்திருக்காங்க. ஆனா அவங்களையுமே கடத்தி வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போய் விட்டுருக்காங்க. போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணா அலட்சியமான பதில், உங்க பொண்ணு வேற யாருக்குன்னா போயிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான பதிலாம் வந்திருக்கே. ஒரு தாயே சொல்லியிருக்காங்க இல்லையா?
அதாவது அதாவது இப்போ என்னன்னா, தர்மஸ்தலாவுடைய கோயிலினுடைய அரசியல் பின்னணி கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. அதனால தான் இந்த விஷயமெல்லாம் வெளியே வருது. இல்லாட்டி போனால் வராது.
இப்ப இதே மாதிரி பல இடங்கள்ல இன்னும் நடந்துகிட்டு தான் இருக்கு. இப்ப
ஆமாம், இந்த உலகம் சாமியார் மடம் ஒன்று இருந்தால் அங்கே இதெல்லாம் நடக்கத்தாம்மா செய்யும். அதை எதுவும் ஒன்றும் தவிர்க்கவே முடியாது. அங்கே நடக்கிறது அதுதான்.
எவ்வளவோ சொல்கிறாங்களே, எவ்வளோ சாமியார் மடங்கள். அண்ணா அதான் நான் தான் சொல்கிறேன், அண்ணா எழுதின வேலைக்காரி படத்தில் அதுதான் காட்டுறாங்க. சொர்க்கவாசல் படமும் அதே தான். மடாதிபதிகள் என்னென்ன பண்ணுறாங்கிறது தான் சொர்க்கவாசல் படம். சொர்க்கவாசல் படத்தை பேன் பண்ணுற அளவுக்கு போய் பல சென்சாரெல்லாம் பண்ணி ஆத்தீகம் எது நாத்தீகம் எது அறிந்து சொல்வீரே நன்றாக புரிந்து கொள்வீரேன்னு ஒரு பாட்டு. அன்றைக்கு இருந்த சென்சாரத்தை கம்ப்ளீட்டாக கட் பண்ணாங்க. அந்த பாட்டுக்கு வேற என்ன போட்டாங்க தெரியுமில்ல? ஆகும் நெறியது ஆகா நெறியது அறிந்து சொல்வீரே. அன்றைக்கு இருந்த சென்சார் அந்த அளவுக்கு 3%காரர்கள் கையில் இருந்த காலம். மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணா போல்னு பாடுறார் எம்ஜிஆர். மேடையில் முழங்கு திருவிக்கா போல் மாத்தியாச்சு. அந்த அளவுக்கு அவங்க இருந்தாங்க. அப்போல்லாம் அவங்க அவங்க வச்சா தான் சட்டம். இப்போ இது அந்த தர்மஸ்தலாவில் வந்து அந்த அரசியல் செல்வாக்கோ அல்லது அதிகாரிகள் செல்வாக்கோ போயிட்டு இருக்குது. அரசியல் செல்வாக்கை விட அதிகாரிகள் செல்வாக்கு ரொம்ப முக்கியம். அதிகாரிகள் செல்வாக்கு போயிடுச்சு, அதனால தான் வெளியே வந்துருக்குது. இல்லாட்டி வந்திருக்கு.
சார், இதுல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு இடமா இருந்தாலும் இப்ப வந்து நம்மள கடவுள் கண்காணிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் தாண்டி ஒரு சிசிடிவி நம்மளை பார்த்துட்டு இருக்கு, யாரோ ஒருத்தர் நம்மளை பாக்குறாங்க, சிசிடிவி கண்காணிப்புல நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறது வந்து ஒண்ணு இருக்கு. ஸோ இவ்வளோ காலங்களுக்கு அப்புறமா ஒரு சிசிடிவி காட்சிகள் கூட அங்க இருந்திருக்காது.
அங்கே சிசிடிவி இருந்ததா இல்லைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
அதான் அது கூடவா ஏன் வைக்கல? ஏன்?
வச்சிருக்க மாட்டாங்க, இருந்திருந்தால் எடுத்துகிட்டு போயிட்டுருப்பாங்க. ஒரு மருத்துவமனையில் ஜெயலலிதாவை அட்மிட் பண்ணுறாங்க. அந்த ரூமில் இருந்த சிசிடிவிலாம் கட்டிட்டு போயிட்டாங்க. யார் இந்த மாதிரி உள்ள ஜெயலலிதா பார்த்துக்கிட்டாங்கிறது யாருக்கு போய் கிடச்சோன்னு தெரியலையே. சிசிடிவிலாம் கழட்டிட்டு போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இதெல்லாம் பிடிக்கணும்னு நினச்சா எல்லாமே நம்ம வச்சுருக்கோம். வல்லவன் வகுத்ததே வாய்க்கால், அவ்வளோதான். அந்த விஷயம் வெளியே வரக்கூடாதுன்னு சொன்னாக்கா அன்றைக்கி யார் சக்தி வாய்ந்தவர்களாக இருக்காங்களோ அவங்க அதை நிறுத்திட முடியும்.
இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய யாருமே இன்னும் ஏன் கைது பண்ணல யாரையும்?
அதான் சொல்கிறேனேம்மா, அரசியல் செல்வாக்கும் அதிகார வர்க்கத்தினுடைய செல்வாக்கும் தெரியாது.
அவங்க வெளில வந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. என்னன்னா அரசியல்
அதுதான் அந்த அதிகார வர்க்கமோ அரசியல்வாதிகள் மத்தியிலேயோ ஏதோ ஒரு பிளவு வந்துருக்குது. அதனால தான் அவங்க காட்டி கொடுத்துருக்காங்க. இல்லாட்டி இது வராமே
காட்டி கொடுத்துட்டாங்க ஓகே, ஆனா ஏன் அவங்களை கைது இன்னும் பண்ணல? ப்ராப்பரா எந்த நடவடிக்கையும் எடுக்கல?
அந்த எதிர்முகாமுக்கு பயமுறுத்தலை கொடுத்துட்டாங்க. நீ இதுக்கு மேலே போனால் இன்னும் நான் ஆதாரத்தை கொடுப்பேன், அப்படி தான் போகுது.
ஓ, இது வெறும் வந்து ஒரு பயமுறுத்துறது.
கொஞ்ச நாள் கழிச்சு இது பூரா மறைஞ்சிடும், காண போயிடும். அவ்வளோ. ரெண்டு கோஷ்டி இருந்திருக்குது, ஒரு கோஷ்டி காட்டி கொடுத்துருச்சு. நீ இதுக்கு மேலே போனால் இன்னும் ஆதாரத்தை நான் கொடுப்பேன்னா அப்போ அவங்க சரண்டர் ஆகிட்டாங்கன்னா சரி, அவ்வளோ.
ஒரு 2 கோஷ்டிக்கு நடுவுல இருக்கக்கூடிய பிளவுதான் இது வெளியே தெரிய வந்திருக்கு.
அது அப்படித்தான் நான் பார்க்குறேன். அவங்களுக்குள்ளார நடந்த சண்டையில் விஷயத்தை வெளியே சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு இதுக்கு மேலே போனால் நான் இன்னும் வெளியே பல ரகசியங்களை வெளியிட்டு வேணுவாங்க, பிளாக்மெயில் பண்ணுறாங்க. அவங்க வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்கன்னா இந்த கேஸ் எல்லாம்
எனக்கு என்ன கேள்வினா, 1 இல்ல 2 இல்ல 4000 பெண்களுக்கு மேல இருந்திருக்கு. ஒருத்தர் 2 பேர் 3 பேர், நம்ம குடும்பத்துல யாராச்சும் ஒருத்தர் போறாங்க அப்படின்னா நம்ம குடும்பம் கண்டிப்பா அமைதியா இருக்க மாட்டோம். அதை பத்தி நிறைய கேள்விகள் எழுப்பும். எப்படி இவங்க இத்தனை குடும்பத்தையும் சமாளிச்சிருக்காங்க வெளில வர விடாம?
அவ்வளோ தூரத்துக்கு இருந்து இருக்குதுமா. பெஸ்ட் பேக்கரி வழக்கு என்னாச்சு?
குஜராத்தில் மோடி காலத்தில் தான் நடந்தது. அவர் சீஃப் மினிஸ்டர் இருக்கும்போது தான் நடந்தது. முஸ்லீம் நடத்தப்படுகிற அந்த கடையில் நெருப்பு வச்சு கொடுத்து 15 பேர் இறந்து போயிட்டாங்க. அதை கண்ணால் பார்த்து அந்த பொண்ணு போய் போலீஸ் ஸ்டேஷன் சொன்ன கேஸ் எடுக்கல, அது போய் நேராக கோர்ட்டுக்கே போயிடுச்சு. கோர்ட்டுக்கு போய் அந்த கேஸை எடுத்துட்டாங்க. சுவா மோட்டாவை எடுத்தாங்க, கோர்ட்டை எடுத்துச்சு. கேஸ் வந்தபோது அந்த பொண்ணை சாட்சி கூப்பிட்டா, நான் கண்ணால் பார்க்கவே இல்லை, அது மாதிரி எரிஞ்சது எனக்கு தெரியும், நான் அங்கே இல்லவே இல்லைன்னு. ஜட்ஜி கேட்டார், இந்த பொண்ணை ஏதோ பயமுறுத்திருக்காங்க, விசாரிக்க. இன்றைக்கி ஒன்றும் விசாரிக்கலையே, இன்றைக்கி ஒன்றும் கிடையாது. நடந்து 15 வருஷம் 20 வருஷம்.
இது வெறும் சினிமா கதைகள் அப்படிலாம் கிடையாது, உண்மையிலேயே இது நடக்குது. இதை பேஸ் பண்ணி தான் சினிமா.
பெஸ்ட் பேக்கரி கோத்ரா ரயில் எரிப்பில் யார் இன்னைக்கு ஒன்றும் நடக்கலையே.
சரி, எனக்கு இதை பத்தி பேசும்போதே என்னன்னா, பெண்களை வந்து வீட்டுல எங்க குடும்பத்திலயா கூட இருக்கட்டும், ஒரு இடத்துக்கு அனுப்பிச்சு வைக்கிறாங்க நம்பிக்கையா அப்படின்னா அது வந்து கோவில் தான். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தொடர்ந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு இல்லையா? இதுக்கு என்னதான் சார் தீர்வு?
அது என்னம்மா பண்ணுறது? இப்போ உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பெண்ணு வந்து கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்ட ஒரு சிறுமி.
ஆமா, அஷிப்.
அவங்க அப்பா வந்து தேடிக்கிட்டு போறாரு. அவர் அந்த கோயிலை தவிர மிச்சம் எல்லா இடத்துலையும் தேடுறாரு.
அதுதான் அந்த பதில்.
அவர் கோர்ட்டையே சொல்றாரு, கோயில் புனிதமான இடம், அங்கே தப்பு நடக்காதுன்னு நம்ம பார்த்தா கடைசியில் அங்கே தான் பண்ணாங்க. அதை அந்த அந்த கேஸை எடுக்காதேன்னு சொல்லி போராட்டம் நடத்துறவங்க யார் தெரியுமில்ல? அந்த குற்றவாளிகளை கைது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி போராட்டம் நடத்த யார் தெரியுமில்ல? பாஜக ஆளுகின்ற மாநிலம், பாஜக கட்சியை சேர்ந்த ஆளுங்கட்சியை சேர்ந்த பாஜக எம்எல்ஏ அந்த குற்றவாளிகளை கைது பண்ணக்கூடாது ஊர்வலம் போனார். இன்னைக்கு ஒன்றும் முடியும், அந்த கேஸ் அப்படியே போச்சு.
தொடர்ந்து இந்த மாதிரி கோவில்கள்லயே குறி வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, எல்லா பெண்களும் வந்து நம்பி வருவாங்க, அதை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதா, இல்ல நமக்கு அரசியல் பலம் இருக்கு?
பக்தின்னு சொல்லி பக்தியில் வர்ற பிரச்சனைமா இது. அதுக்கு என்ன பண்ண முடியும்? அதுக்கு என்ன பண்ண முடியும்? சங்கர மடத்துலேயே அதே தான் நடந்தது.
எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, நான் யாருக்காகவும் பேசல, எனக்கு பர்சனலா என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, bjp அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இந்து மதத்துக்கு அதிகமா சப்போர்ட் பண்றோம், நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதே இந்து கோவில்ல தான் இந்து பெண்களை தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க இல்லையா? இதுக்கு அவங்க தரப்புல இருந்து என்ன பதில் வரும்?
ஒரு பதில் வரும், கிறிஸ்தவ சர்ச்சுகளில் நடக்கவில்லையா, மசூதிகளில் நடக்கவில்லையா மானுங்க. அதுதான் பதில். இதுக்கு வேற ஒன்றும் பண்ண முடியாது.
ஆக மொத்தம் இது தொடர்ந்து பல இடங்கள்ல நடந்துட்டு தான் இருக்கு.
இது அப்படியே தான் போயிட்டுருக்கு, அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆட்சி மாற்றம் நடந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆட்சி மாற்றம் ஆல்ரெடி நடந்திருக்கே சார், அதுலயுமே தான் இந்த செயல் நடந்துட்டு இருந்திருக்கே.
ஆட்சி மாற்றம் இருந்தாலும் அதிகாரிகள் அவன் தானே இருக்கு, அவங்களா போடப்பட்டவங்க தானே அதிகாரிகள் இருக்கு, அவனுங்களே சேர்த்து போட்டு சத்தம் முடியும்.
என்ன ஒரு அரசியல் மாற்றம், ஆட்சி மாற்றம் எது நடந்தாலுமே பெண்களுக்கு ஏன் இது எத்தனையோ காலகாலமா சொல்லிட்டு வந்தாலும் ஏன் இது நடக்க மாட்டேங்குது?
அம்மா நம்ம அதனால தான் தற்காப்பு கலையெல்லாம் கற்றுக்கோன்னு சொல்கிறோம். அதே மாரி நடக்கத்தான் செய்யுது. அவ்வளோதான், நம்ம என்ன பண்ண முடியும்? இன்றைக்கி நேற்று இல்லைம்மா, இது காலாகாலமாக நடக்கிறதும்மா. கோயிலில் நடக்கிற விஷயங்கள் இன்றைக்கி நேற்றா நடக்குது.
சொல்ற ஒவ்வொரு விஷயங்களும் அந்த அளவுக்கு இருக்கு. ஒரு சிறுமி ஸ்கூல் போயிட்டு வந்து அந்த ஸ்கூல் யூனிஃபார்மோட பண்ணியிருக்காங்க, ஆசிட் ஊத்தி பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு பண்ணது மட்டும் கிடையாது, அவங்க தவறான ஒரு பலாத்காரம்
நீங்கள் விவரிக்க பல்வேறு வகையான கொடுமைகளை பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க பின்னணி நல்லா இருக்கிறதுக்கு தான் பண்றாங்க.
இல்ல இதெல்லாம் சைக்கோத்தனமா பண்றதா இல்ல என்ன?
பசங்க ஆள் வர்றாங்க, தனியாக கிடைக்குது, முடிச்சுட்டு போகலாங்க. எல்லா பெண்களுக்குமே நடக்கலையே. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாட்டிக்கிட்ட பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏடா கூடமான நேரத்தில் போயிருப்பாங்க. அந்த மாதிரி அதுவும் அந்த மாதிரி சில இது அந்த நேரத்தில் நீ ஏன் அங்கே போனேங்கிற கேள்வியெல்லாம் வரும். அதனால் இதெல்லாம் விசாரித்து பார்த்தீங்கன்னா எல்லா சைடுமே இருக்கும். ஒரு அரசியல்வாதிகளை மாத்திரம் இது பலமான பின்னணி இருக்கும்போது இந்த குற்றங்களையெல்லாம் போலீஸ் கண்டுக்காது. என்னத்துக்கு வம்புன்னு தான் போவோம். நீதிமன்றத்துக்கு போனால் கூட நீதிமன்றங்கள் கூட வளைஞ்சு கொடுத்துரும். என்னத்துக்கு பெரிய இடத்துல போடலாம். நீதியா உயிரான்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, உயிர் தான் முக்கியம், நீதி அப்புறம் பார்த்துக்கலாம் தான் போவோம்.
SSPL T10 பெரிய கேட்வே ஓபன் பண்ணியிருக்கு. ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் are open, வாங்க விளையாடலாம்.